சாலையில் காரை திடீரென பிரேக் அடித்து நிறுத்தி தனியார் பேருந்து ஓட்டுநரை நடிகர் சேரன் வறுத்தெடுத்த வீடியோ காட்சிகள் வெளியாகியுள்ளது. கடலூர் புதுவை சாலையில் தனியார் பேருந்துகள் தினந்தோறும் அதிவேகத்தில் செல்வதாக அப்பகுதி மக்கள் புகார் தெரிவிக்கின்றனர். அதிவேகமாக செல்லும் தனியார் பேருந்துகள் அவ்வழியாக செல்லும் வாகன ஓட்டிகளை மிரட்டும் அளவிற்கு அதிக சப்தம் எழுப்பும் ஹாரன்களை அடித்தபடி செல்வதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் திரைப்பட நடிகரும் இயக்குனருமான சேரன் கடலூர் புதுவை சாலையில் காரில் சென்று கொண்டிருந்த போது பின்னால் வந்த தனியார் பேருந்து அதிக வேகத்துடன் அதிக சப்தம் எழுப்பக்கூடிய ஹாரன் அடித்தபடி காரின் பின்னால் வந்துள்ளது. இதனால் கடும் ஆத்திரமடைந்த சேரன் திடீரென காரை நிறுத்தி இறங்கி ஏன் இவ்வளவு வேகமாக அதிக சப்தம் எழுப்பக்கூடிய ஹாரனை அடித்து கொண்டு வருகிறீர்கள் என்று கேள்வி எழுப்பினார். இதனால் அங்கு பொதுமக்கள் கூட்டம் கூடியது. இது பற்றி அறிந்த பொதுமக்கள் நடிகர் சேரனுக்கு ஆதரவாக தனியார் பேருந்து ஓட்டுநரை கண்டித்துள்ளனர். பின்னர் சேரன் அங்கிருந்து புறப்பட்டுச் சென்றார். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.